உழைப்புக்கு ஓய்வு கொடுக்க முடியுமா? ஊக்கமூட்டும் ஓர் உன்னத கதை. நீங்களே சொல்லுங்கள், உழைப்புக்கு ஓய்வு கொடுக்க முடியுமா? அப்படி ஓய்வு கொடுத்தால் என்னவாகும்? உழைப்பாளிகள் உழைப்புக்கு ஓய்வு கொடுக்காமல் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருப்பதால் தான் உலகில் அனைவரும் அனைத்து வசதிகளையும் பெற்று வளமாக வாழ்கிறோம். முதுமையிலும் ஓய்வு எடுத்துக் கொள்ளாமல் உழைத்து சாதனை படைத்தவர்கள் பலர். அவர்களுள் அமெரிக்க தொழிலதிபரான ராக்பெல்லரும் ஒருவர். ஒருமுறை அவர் விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது முதுமையிலும் அவர் கடுமையாக உழைப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார் ஒரு இளைஞர். நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டிய இந்த வயதிலும் இவ்வளவு கடுமையாக உழைக்க வேண்டுமா என்று அந்த இளைஞர் ராக்பெல்லரை பார்த்து கேட்டார். அதற்கு ராக்பெல்லர் சிரித்துக்கொண்டே ஒரு கேள்வி கேட்டார். இந்த விமானம் இப்போது வானத்தில் பறக்கிறது. அதற்காக இந்த விமானத்தின் எந்திரங்களை நிறுத்தி விடலாமா? அப்படி நிறுத்தினால் என்னவாகும் என்று கேட்டார். அந்த இளைஞர் யோசித்தார். விமானத்தின் எந்திரங்களை நிறுத்தினால் பெரும் விபத்து நேரும் என்றார். இப்போது உங்களுக்கு புரிகிறதா என்று கேட்ட ராக்பெல்லர் மேலும் கூறினார். வாழ்க்கை பயணமும் இப்படித்தான். கடுமையாக உழைத்து உயரத்துக்கு வர வேண்டியிருக்கிறது. உயரத்தை தொட்டுவிட்டோம் என்று நினைத்து உழைப்பதை நிறுத்திவிட்டால் தொய்வு ஏற்பட்டுவிடும். அதுவரை பெற்றுள்ள உயரத்திலிருந்து தடுமாறி விழ நேரிடும். உழைப்பு என்பது வருமானத்துக்கு மட்டுமல்ல, உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காகவும் தான் என்று விளக்கம் கூறினார். அந்த இளைஞர் புரிந்து கொண்டார். உண்மைதானே? வாழ்நாள் முழுவதும் உழைக்க தயாராக இருப்பவர்கள் ஒருபோதும் முதுமையடைவதில்லை. அவர்கள் எப்போதும் இளமையாக உற்சாகமாக இருக்கிறார்கள். ஆகவே உழைப்பை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். இத்தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.